एक ऐसी बुनरी जो कहना सहार जंतरहार सुखी ही हम बॉर्डर नंबर को देश से देश ही जो योनों को होते हैं तो हम आप आश्रय करके तराया से इस बार में सरकारी जर्सी सुबह सौंप मोजे आज जो ब्राह्मण और आर्थिक जंतराय के पैमाने से संतोषमंत्री कली ये बदौ पाद ये जंगूद बीपे पसंद ये बदौ कल्याण को तमाम ल શ્રી પરમેશ્વર દેવી નમો નમ અનુકરણ અનંતપશ્ય રમણયના ઉદેશ્ય મંજુલમનાવદેશ દીપક મુરારીનાવદેશ્ય સુપમનાવદેશ્ય બુદનકુલગોત્રોષ્ય રોહિતનાવદેશ્ય માનસાનાદેશ મૌન્યગોત્રોષ્ય અખિલેશના ઉદેશ્ય કુલજી અંદકુલગોત્રોષ્ય

அமுதா ஏன் மோம் லோக சோக விநியாசின் ஏனும் ஒன்றவும் தர்ம நிலையா ஏன் மன்னவும் கருணா ஏனும் ஒன்போம் லோக மாத்திர ஏன் மன்னவும் பத்ம பிரியா ஏது மன்னவும் பத்மஸ்தா ஏன் மன்னவும் பத்மாஷி ஏனும் மன்னவும் பத்மசுந்தர் ஏன் மன்னவும் பத்மோந்தவா ஏன் மொழவும்

இந்தியாயின் மண்டபம் இந்து சீத்தராயின் மண்டபம் அப்புறம் ஜனஞ்செயின் மோன்றவோம் குஷ்டியை நோண்டவம் சிவா ஏன் மோன்றவம் சிவகத்த ஏன் மண்டபம் சக்தியை மோன்றவோம் யின் மோன்றவோம் ஜெயின் மண்டபம் குஷ்டியின் மோபவம் தாரித்ய நாசிங்ய தேவியை மோன்றவோம் பிரீச்சி புஷ்கறிஞர் மண்டபம் சாந்தாயின் மோன்றவம் கிருஷ்ணராயின் மண்டபம் செய்ய நோம் பாஸ் பண்ணியை நல்லவும் பில்ல நிலையாகவும் எஸ்எஸ்பிஐ நிமாண்டம்

చూపిస్తాను మొదటి శుక్రవారం అందించా మూడో శుక్రవారం నేను ఎందుకు చోటు అంటే నా పేరుతో ఉంది అనమాట మీ వాట్సాప్ నా వాట్సాప్ ఓపెన్ చేయండి